வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கத்தில் உள்ள பிரதி அமைச்சர் வெளிநாட்டுக்கு தப்பியோட்டம். நாட்டில் மீண்டும் ஏற்படவுள்ள மின்வெட்டு, மக்களுக்கு அதிர்ச்சி தகவல். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கிளிநொச்சிக்கு விஜயம். காவல்துறை உயர் பதவிகளில் மாற்றம், வழங்கப்பட்டுள்ள புதிய நியமனங்கள். ஈபோசவின் வவுனியா சாலையின் பணிப்பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. யாழில் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. என் மீது சேறு பூசும் நடவடிக்கையை அரசாங்கம் நிறுத்த வேண்டும், அங்கஜன் ராமநாதன். தமிழர்கள் தையிட்டி விகாரையில் கை வைக்க விட மாட்டோம், சூளுரைக்கும் கம்மன்பில. அனுர அரசின் அதிரடி, ஹிருணிகாவுக்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை. யாழில் இளைஞரை கடத்திய பெண் வெளிநாட்டு மோகத்தால் நேர்ந்த கதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசாங்கத்திற்கு இது தொடர்பில் எந்தவித தகவலையும் தெரிவிக்காமல் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒலிம்பிக் பதக்கம் வென்ற மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய இரண்டு திறமையான விளையாட்டு வீரர்களான சுசந்திகா ஜெயசிங்க மற்றும் தமயந்தி தர்ஷாத் தற்போது குடியுரிமை கோரி ஆஸ்திரேலியாவில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஒலிம்பிக் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய வீரரான நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் திலகரத்ன உள்ளார். இவ்வாறான நிலையிலும் அவரும் ஆஸ்திரேலியாவில் குடிபெயர்ந்து வாழ முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவரை தொலைபேசி அழைப்பு மற்றும் சமூக வலைதளங்களூடாக தொடர்பு கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை அடுத்த சில நாட்களுக்கு மின்சாரத்தை துண்டிக்க திட்டமிட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த மின்வெட்டு தொடர்பான கால அட்டவணையும் இன்றைய தினம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்வெட்டு ஒவ்வொரு வலயங்களிலும் வெவ்வேறு நேரங்களில் மேற்கொள்ளப்படும். நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்பட்டதன் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. மின் நிலையத்தின் ஜெனரேட்டர்கள் மீண்டும் கணினியுடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை தொடர திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நேற்று ஏற்பட்ட திடீர் மின்வெட்டுக்கு காரணம் கடந்த கால அரசாங்கங்கள் தான் என அரசு தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. நாடளாவிய ரீதியில் முன் அறிவித்தலின்றி நேற்று முற்பகல் இரண்டு தடவைகள் திடீர் மின்வெட்டு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்தை நோக்கி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். அத்துடன் மின்வெட்டுக்கு காரணம் மின் பிறப்பாக்கியில் பாய்ந்து உயிரை மாய்த்த குரங்குதான் என அரசாங்கம் தெரிவித்தமை மக்களால் சமூக வலைதளங்களில் கேலி சித்திரங்களாகவும் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகின்றது. எனினும் பாணாந்துறை உபமின் நிலையத்தில் குரங்கொன்று மோதியதால் மின்தடை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. நேற்றைய தினம் உபமின் நிலையத்தில் குரங்குகள் எவையும் மோதவில்லை என பாணாந்துறை உபமின் நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கிளிநொச்சி புகையிரத நிலையத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அங்குள்ள குறைநிறைகளை பார்வையிட்டு கலந்துரையாடியுள்ளார். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் குறித்த புகையிரத நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் பயணிகளுடனும் கலந்துரையாடினார். உயர் பதவியில் உள்ள நான்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு இடமாற்றங்களுக்கான நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அசங்க கரவிட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவற்றுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் பல காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்படி உயர் பதவியில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலையின் பொறியியல் பகுதியினரால் முன்னெடுக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் பேச்சுவார்த்தையினை அடுத்து கைவிடப்பட்டது. குறித்த சாலையின் பொறியியல் பிரிவில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இரண்டு மாதங்களாக மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து நேற்று காலை முதல் அவர்களால் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனால் வவுனியா சாலையின் பேருந்துகள் காலை முதல் சேவைகளை முன்னெடுக்கவில்லை. இந்த நிலையில் சாலைக்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது அவர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை விரைவாக வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டது. இதனையடுத்து குறித்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் வாரம் போக்குவரத்து சபையின் உயர் அதிகாரிகளுடனும் பேச்சுவார்த்தையொன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை வளம்புரத்தில் நீண்ட காலமாக போதை மாத்திரைகள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் இருபது போதை மாத்திரைகளுடன் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய அரசாங்கம் என் மீது சேறு பூசும் நடவடிக்கையை நிறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களது காணிகள் மீள கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். தையிட்டி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு முன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அனுப்பி வைத்த செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை தொடர்பான விடயங்கள் சமூக வலைதளங்களில் முக்கியமான பேசுபொருளாக அமைந்துள்ளது. குறிப்பாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தற்பொழுதுள்ள ஆட்சியாளர்கள் சார்ந்த சமூக ஊடகங்களில் நான் கூறியதாக சில தவறான தகவல்கள் பதிவேற்றப்பட்டுள்ளது உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். உள்ள காணிகளை விட்டு வெளியேறும் போது கட்டிடங்கள் விகாரைகளை இடித்து அழித்துவிட்டு செல்வார்கள் என்ற கருத்து பரப்பப்படுகின்றது. இப்படியான ஒரு கருத்தை நான் எந்த இடத்திலும் கூறவில்லை. அவ்வாறு கூறுவதற்கான அதிகாரம் எனக்கில்லை. அவர்களின் தரப்பை சார்ந்தவனும் நான் இல்லை. மக்களுடன் இணைந்து மக்களின் கருத்துக்களை வெளிப்படுத்தி மக்களின் சார்பாகவே நான் எப்போதும் செயற்பட்டுள்ளேன் என்பதனை ஆணித்தரமாக கூறுகின்றேன். அதே நேரம் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு காணிக்கான நட்டஈட்டினை வழங்க வேண்டும் என்றும் நான் எந்த சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை. யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸராஜ மகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம் என பிவிதுருஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தையிட்டி காணி விவகாரம் குறித்து எதிர்வரும் பௌர்ணமி நாளன்று தையிட்டி காணி உரிமையாளர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். தற்போதைய ஜனாதிபதி அனுர கூறியது போன்று சட்டம் அனைவருக்கும் சமமானது என்றால் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பலர் குரல் எழுப்பி வரும் நிலையில் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திஸ்ஸ ராஜமகா விகாரையை இடிக்க வேண்டும் என்று கூச்சலிடும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது என்றார். ஹிருணிகா பிரேமச்சந்திர உட்பட பல சந்தேக நபர்களை கைது செய்ய கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கருவாத்தோட்டம் காவல்துறை பிரிவில் நடத்தப்பட்ட போராட்டம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியினால் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த நான்கு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெளிநாடு செல்வதற்காக ஆசைப்பட்ட இளைஞர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்திச் சென்ற குறித்த குழு இளைஞனின் வங்கிக் கணக்கில் இருந்த எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மற்றுமொருவரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தார். இதையடுத்து சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் பணம் மாற்றப்பட்ட வங்கிக் கணக்கிற்கு உரித்தான பெண்ணொருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பணத்தை மீட்பது தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைதான நான்கு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.